அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய தொண்டி அதன் சுற்றுவட்டார மக்களே, ஆதார் மையம் சம்பந்தமாக 29ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டம் நம்ம அறிவிச்சிருந்தோம். எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு புயல் உருவாகி குறிப்பாக நம்ம பகுதிக்கு நோக்கி அது வர்றதுனால நாளைக்கு மக்கள் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மக்கள் நலனுக்கான போராட்டமாக இருந்தாலும் மக்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த புயல் சூழல்லாம் மாறுற வரைக்கும் இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற தகவலை போராட்ட குழு சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால் இந்த தகவலை நிறைய மக்கள் ஆர்வமாக கேட்டீங்க, எப்போ போராட்டம் வைக்கிறோம், எப்போ போராட்டம் வைக்கிறோம், நாங்களும் வந்து கலந்துக்கிறோம்னு. மழையாக இருந்தாலும் பரவாயில்லை வைங்கன்னு நிறைய மக்கள் சொன்னீங்க. ஆனால் மக்களை சிரமப்படுத்த நாங்கள் விரும்பலை. இந்த நேரத்தில் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை தற்காலிகமாக தள்ளி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த போராட்டம் சம்பந்தமான அறிவிப்பு இந்த தொண்டி பொது தளத்தில் எல்லா மக்களுக்கும் நாங்கள் அறிவிப்போம். அதனால் இந்த தகவலை முடிஞ்ச அளவு கொண்டு போய் சேருங்க. போராட்டம் நாளைக்கு கிடையாது, புயல்னால தற்காலிகமாக இந்த போராட்டத்தை ஒத்தி வைக்கிறோம். இப்படிக்கு தொண்டி ஆதார் மையம் போராட்ட குழு.